அன்புறவுகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருது. இதில் ஆறு கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கு. ஜூன் நான்காம் தேதி வந்து தேர்தல் முடிவுகள்லாம் வெளியாக இருக்குது. இந்த காணொலியில் Bihar மாநிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Bihar ஒரு மிக முக்கியமான மாநிலம். இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் பாஜக கூட்டணிக்கு போனதால் பாஜக லாபம் பெற்றதா நஷ்டம் அடைந்ததா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம வந்து விவாதிக்க போகிறோம். நிதிஷ்குமார் ஒரு மிக முக்கியமான தலைவராக இருந்தார். இந்தியா கூட்டணியை அவர் தான் உருவாக்கினார் அப்படின்னு சொல்லலாம். பாஜகவுக்கு எதிராக எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு ஒரு எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அழைப்பு விடுத்து Bihar தலைநகர் பாட்னால தான் முதல் கூட்டம், இந்தியா கூட்டணியினுடைய முதல் கூட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு கர்நாடகாவில் பெங்களூரில் நடைபெறும்போது தான் இந்தியா அப்படின்ற பெயரை வைக்கிறாங்க. மூன்றாவது கூட்டம் மகாராஷ்டிராவில் நடைபெற்றது. அவர் எப்போ இந்த கூட்டணியை விட்டு வெளியே போனார் அப்படின்னா, ஐந்து மாநில தேர்தல் கடந்த டிசம்பரில் ரிசல்ட்ஸ் வந்தது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், அதுக்கப்புறமாக தெலுங்கானா. இதில் காங்கிரஸ் கட்சி ஒரு படுதோல்வியை சந்தித்த பிறகு இது வேலைக்காகாது அப்படின்னு அவர் நினச்சி அவர் இந்தியா இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறி என்டிஏக்கு மீண்டும் போயிருக்கலாம். ஆனால் நான் நான் பார்த்த வரைக்குமே ஃபஸ்ட்டு அவர் பிஜேபியில் இருந்தார். அதன் பிறகு வந்து ஆர்ஜேடி காங்கிரஸ் அலையன்ஸுக்கு வந்தார். அங்கேருந்து திரும்பவும் பிஜேபி அலையன்ஸுக்கு போனார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிஜேபி அலையன்ஸோடு தான் சந்தித்தார். அதன் பிறகு மாநில தேர்தலையும் பிஜேபியோடு தான் சந்தித்தார். அதன் பிறகு அங்கிருந்து விலகி காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணிக்கு வந்தார். இப்போ மீண்டும் அவர் வந்து காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணியிலிருந்து விலகி பாஜகவுக்கு போயிருக்கிறார். கிட்டத்தட்ட ஐந்து முறை அவர் வந்து கூட்டணியை மாற்றி மாற்றி அமைச்சிருக்கிறார். ஆனாலும் கூட அவர் தான் முதலமைச்சராகவே தொடர்கிறார். இந்த ஸ்வாப் வந்து அவருக்கு வந்து இந்த பல்ட்டி வந்து அவருக்கு வந்து ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கு ஆர் ஜனதாதள் யுனைடெட் அவர் கட்சியினுடைய பெயர், அது ரொம்ப வீக்காக இருக்குது பிஜேபி கூட்டணியில் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த முறை பாஜக அதுக்கப்புறமாக வந்து நிதிஷ்குமார் ரெண்டு பேர் கட்சியுமே பதினேழு பதினேழு தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. பி பிஜேபி பதினேழில் வெற்றி, நிதிஷ்குமார் கட்சி வந்து பதினாறில் தான் வெற்றி பெற்றாங்க. இந்த முறை அவங்களுக்கு ஒரு சீட்டு கம்மியாகவும் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. அதுக்கப்புறமாக Bihar ஐ முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து தேஜஸ்வி யாதவ் அவருடைய பிரச்சாரம். இளைஞர்கள்கிட்ட அவருடைய பிரச்சாரம் அதிகமாக எடுபடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்னிவீர் திட்டத்தை பற்றியோ வேலைவாய்ப்பின்மை பற்றி அவர் பேசுவது இளைஞர்கள்கிட்ட ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது ரேலிஸ் அவர் வந்து நட நடத்தியிருக்கிறார். ரேலினா பொதுக்கூட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ரேலிஸ். அங்கே ரோட் ஷோஸ்லாம் நிறைய பண்ணுறாங்க. அந்த மாதிரி ரேலிஸ், பொதுக்கூட்டம், ரோட் ஷோஸாக அவர் நிறைய பண்ணியிருக்கிறார். மாநிலம் முழுக்க அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவருக்கு நிறைய கூட்டங்களை பார்க்க முடியுது சமூக வலைத்தளத்தில் அவருடைய பிரச்சாரத்திற்கு. ஸோ அவர் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை பீகாரில் ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ நிதிஷ்குமார் அவர் தான் இந்தியா கூட்டணியுடைய ஒரு சூத்திரதாரி. அவர் இப்போ என்டிஏ அலைன்ஸில் இருக்கிறார். அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக மைனஸாக அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா ஒரு டாக்காக போயிட்டுருக்கு. நிச்சயமாக அது வந்து அவங்களுக்கு ஒரு மைனஸாக தான் இருக்குது. அது இந்தியா கூட்டணிக்கு ஒரு அட்வான்டேஜாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பீகாரை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு, நாடாளுமன்ற தொகுதிகள் நாற்பது, நாடாளுமன்ற மாநிலங்களவை தொகுதிகள் வந்து பதினாறு. ஸோ நாற்பது தொகுதின்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து தனி தொகுதி வந்து ஆறு, பொது தொகுதி வந்து முப்பத்தி நாலு. பீகாரில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், பீகார்லேயும் ஏழு கட்டங்களாக தான் தேர்தல் நடக்குது. Bihar, வெஸ்ட் பெங்கால், உத்தரப்பிரதேசம் இந்த மூன்று மாநிலங்களில் தான் ஏழு கட்டங்களாக தேர்தல் வந்து நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நிதிஷ்குமார் பிஜேபி அலைன்ஸில் இருந்தாங்க. பிஜேபி பதினேழு தொகுதிகள்லையும் ஜனதாதள் பதினாறு தொகுதிகள்லையும் லோக் ஜனசக்தி பார்ட்டி ஆறு தொகுதிகள்லையும் வெற்றி பெற்றாங்க. காங்கிரஸ் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றது, ஆர்ஜேடி ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கலை. ஸோ இதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதனுடைய நிலவரம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த அதே கூட்டணி இப்போ பாஜகவில் தொடர்றாங்க. அதுவும் இதில் பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. ஆனால் ஒரு பல்ட்டி அடிச்சுட்டு நிதிஷ்குமார் அவர்கள் அந்த பக்கம் போயிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்த வரைக்கும் பிஜேபி பதினேழு இடங்களில் போட்டிடுறாங்க. நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி ஜனதாதள் பதினாறு இடங்கள்லையும், லோக் ஜனசக்தி பார்ட்டி ராம்விலாஸ் பஸ்வான் அவங்க அஞ்சுலேயும், இந்துஸ்தானி மோர்ச்சா அவங்க ஒரு தொகுதிகள்லையும் போட்டிடுறாங்க. அதே போல் ராஷ்ட்ரிய லோக் மோர்ச்சா அவங்க ஒரு தொகுதியில் போட்டிடுறாங்க. இது வந்து என்டிஏ அலைன்ஸை பொறுத்த வரைக்கும். இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஆர்ஜேடி லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய கட்சி தேஜஸ்வி யாதவ் இப்போ அவரை வழி நடத்துகிறார். அவங்க இருபத்தி மூன்று இடங்கள்லையும், இந்திய நேஷனல் காங்கிரஸ் ஒன்பது இடத்துலையும், சிபிஐ எம்எல் மூன்று இடத்துலையும், சிபிஐக்கு ஒரு இடமும், சிபிஐ மார்க்சிஸ்ட்டுக்கு ஒரு இடமும், இன்னொரு கட்சிக்கு ஒரு இடமும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் இருக்கிற வரை லைம் லைட்டில் இருந்தார். ஒரு பெரிதாக பேசப்பட்ட தலைவராக இருந்தார். இந்தியா கூட்டணிக்கு கோஆர்டினேட்டராக அவர் தான் வருவாங்க, கன்வீனியராக அவர் வருவாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த என்டிஏ அலைன்ஸுக்கு போனதுலேருந்து அவர் வந்து லைம் லைட்லேயே இல்லை, ஒரு செய்தியாக்கப்பட்ட தலைவராகவும் இல்லை அப்படின்றது இதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. ஆனால் தேஜஸ்வி யாதவ் நிறைய செய்திகளில் வரக்கூடிய ஒரு தலைவராக அங்கு எமர்ஜ் ஆகியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை தாண்டி அவங்களுடைய பிரச்சாரம், தேஜஸ்வி யாதவும் சரி அகிலேஷ் யாதவும் சரி ரெண்டு பேருமே வேலையின்மையை அவங்க அவங்களுடைய பிரச்சாரத்தில் ஒரு முக்கிய முக்கியமான அம்சமாக வைக்கிறாங்க. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இத்தனை காலி இடங்கள் இருக்குது அரசு பணிகளில், அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்றத மீண்டும் மீண்டும் அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு பிரச்சார யுக்தியில் கை கொடுக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது அதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் nda alliance முப்பத்தி ஒன்பது இடங்களில் கைப்பற்றினாங்க. இந்த முறை கண்டிப்பாக அவ்வளவு இடங்கள் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்றது தான் எல்லா தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்குது. ஸோ ஜூன் ஒன்றாம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடக்க இருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி பாஜக அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க Bihar ஐ பொறுத்த வரைக்கும். ஆனால் ஜனதா தள் யுனைடெட் நிதிஷ்குமாரோடைய கட்சி பலத்தை இழந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா கூட பாஜக ஆர்ஜேடி அதிக இடங்களில் வெற்றி பெற்றாங்க. நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி குறைவான இடங்களில் தான் வெற்றி பெற்றாங்க. ஸோ இதுவும் இதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இப்போதைக்கு வரக்கூடிய தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா nda alliance இருபது இடங்கள்லையும் india alliance வந்து இருபது இடங்கள்லையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. india alliance வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது இடங்கள்லையும் பாஜக கூட்டணியும் பதினைந்துலேருந்து இருபது இடங்கள்லையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ Bihar ஐ பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறியது இந்தியா கூட்டணிக்கு ஒரு சாதகமான அம்சமாகத்தான் இப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ Bihar ஐ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராக வரணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.